இந்த உலகத்துல ரெண்டு பாலினம், ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு பாலினம் இருப்பது போலயே ரெண்டு உலகமும் இருக்குது. அது ஆண்களுக்கான உலகம்னு தனியாகவும் பெண்களுக்கான உலகம்னு தனியாகவும் இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இவங்க ரெண்டு பேர் உலகம் ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக தெரிவதே இல்லை. ஆண்களோட உலகம் பெண்களுக்கும் பெண்களோட உலகம் ஆண்களுக்கும் தெரிவதே இல்லை. ஏன் தெரியணும்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் கோஎக்ஸிஸ்ட் ஆகணும். கல்யாணத்துலேயோ ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ அல்லது லவ்லேயோ ஏதோ ஒரு வகையில் கோஎக்ஸிஸ்ட் ஆகணும். ஆனால் கோஎக்ஸிஸ்ட் ஆகிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களோட உலகம் இங்கேயும் அங்கோட உலகம் இங்கேயும் தெரியாமலே போயிடுது. ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கும் வந்து பெண்களோட மனசுல என்ன இருக்கு, பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, இதை தாண்டி நிறைய படங்கள் வந்துருச்சு, நிறைய இடங்களை பேசியிருக்காங்க. ஆனால் ஆண்களோட உலகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த உலகத்துல என்ன நினைக்கிறாங்க, அவங்க உண்மையிலே மனசுக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஏன்னா பெரிதும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத ஒரு உலகம் என்ன அப்படின்னா ஆண்களோட உலகம் தான். அப்பதான் தமிழா தமிழா என்ன பேச நினைச்சோம் அப்படின்னா, ஆண்களோட உலகம் எப்படியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நினைச்சோம். அப்படி நம்ம பேச இருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, ஆண்களின் உலகத்தை புரிந்து கொள்வதில்லையா பெண்கள். நிறைய விஷயங்கள் பேசலாம் இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயத்தை பெண்கள் வந்து ஆண்கள் உலகத்திலிருந்து புரிந்து கொள்ளவே இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் என்ன சொல்வீங்க?
சார், இப்போ ஜென்ரலாக கேர்ள்ஸுக்கு ஒரு மீ டைம் இருக்குல்ல சார், அது மாதிரி பாய்ஸுக்கு ஒரு மீ டைம் இருக்கும். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னு இருக்கும்போது ஒரு மீ டைமே கிடையாது எங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிள், நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகணுன்னா சார், ஒரு நாள் கூட இந்த பிளானை நானாக முடிவே எடுக்க முடியாது. ஒரு இப்படி பார்த்தேன்னா அப்படியே ஒரு முறைக்கிற மாதிரி ஒரு பராசக்தி ஃபேஸ் அப்படி காம்போ அப்படி பார்த்து அப்படி ஃப்ரெண்ட்ஸ் மீட்டா அப்படின்னா அதுக்கு மேலே எனக்கு பேச இல்லடா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடற மாதிரி ஆகிடும். வீக்லி ஒரு 7 டேஸில் ஒரு 5 நாள் 6 நாள் உழைச்சிட்டு ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக விளையாட போகலான்னு, கிரிக்கெட் விளையாட போகலான்னு ஒரு டீம் ரெடி பண்ணுவாங்க. இந்த கிரிக்கெட் விளையாடுற போகிறதுக்குள்ளாட்டியும் அந்த கடைசி 9 மணி 10 மணிக்கு மேட்ச்னா 9 மணி வரைக்கும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார். 9 மணிக்கு போகும்போது அந்த வேலை இந்த வேலை இருக்கிற எல்லா வேலையும் நீங்கள் அதை பார்க்கல, அப்போ தான் வந்து நீங்கள் பாப்பா கொஞ்சமே மாட்டுறப்பா இப்போல்லாம் அப்படின்றா ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிடுவாங்க. ஸோ எங்களுக்கு எனக்கு என்ன தோணுன்னா, சரி நம்ம கில்ட் ஆக்கிடுவாங்க இந்த நேரத்தில் நம்ம பண்ணிட்டு மட்டும் போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு மரண பீதி இருக்கும். நம்ம திருப்பி கூப்பிட்டுருவாளா இல்லை நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்படி போய் ரீச் ஆகிற அளவுக்கு அப்படி இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த மீ டைம் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் அடக்கம்? நீங்கள் இந்த மீ டைம் என்ன சொல்றீங்க? நீங்கள் என்ன விரும்புறீங்க? தனியாக இருக்கிறதா, ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறதா? இந்த மீ டைம் என்ன?
இப்போது பப்ளிக் ஃபார்மில் எல்லாத்தையுமே சொல்லவே சிலது முடியாது இல்லை சார். இப்போ நாங்கள் என் ஃப்ரெண்ட் இல்லை அப்படி இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா பப்ளிக் ஃபார்ம்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருப்போம்ல சார், அதுவே இல்லைல்ல இப்போ அந்த மீட்டிங்.
சொல்லவே முடியாத மாதிரி என்ன மீ டைம்? இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதா சொல்லிட்டீங்க, கிரிக்கெட் விளையாடுறதா சொல்லிட்டீங்க, சொல்லவே முடியாத மீ டைம் எனக்கு புரியலையே.
ஓகே, இல்லை அதை எப்படி சொல்கிறேன்னா இந்த நைட்டு சாட்டர்டே நைட் பார்ட்டிஸு. இப்போ நான் ஆக்சுவலாக குடிக்க மாட்டேன் சார்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் குடிப்பாங்க, நீங்கள் கூட இருந்து பார்ப்பீங்க.
ஆமாம் இருப்பேன், ஆமாம் கூட இருப்பேன் சார்.
பொதுவாக ஆரம்பிக்கிறோன்னா அப்படி தான் ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி தான். Correct, okay. ஏன் நீங்கள் மீ டைம் தர மாட்டீங்க? அவர் ஒரு பெரிய புகார் வைக்கிறாப்புல, மீ டைம் தர மாட்டீங்க அப்படின்னு. இந்த பராசக்தி ஃபேஸ் வருது அப்பப்போ.
சார் சார், ஆண் உலகம்ங்கிறது என்ன சார்? இப்போ பெண் உலகம் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது சார்.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆரம்பிக்கிற வரைக்கும் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி எல்லாரும் இருந்தாங்க சார். கரெக்டாக ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது குழந்தைய கொண்டு வந்து அந்த சைட்லேருந்து இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாங்க.